என்று கேட்கக்கூடாதா என்று சொன்ன சமயத்திலே ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நேராக அபுஜஹலுடைய வீட்டுக்கு செல்லுகின்றார்கள். அபுஜஹல் எங்கே என்று கேட்டபோது அபுஜஹல் காபாவின் அருகிலே இருக்கிறார் என்று அங்குள்ள மக்கள் சொன்ன சமயத்திலே நேரடியாக அபுஜஹலுடைய வீட்டிலிருந்து ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காபாவின் அருகிற்கு வருகின்றார்கள். அங்கே அபுஜஹலை சூழ்ந்து பெரும் ஒரு கூட்டம் இருக்கிறது, நடுவிலே அபுஜஹல் இருக்கிறான். ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தூரமாக இருந்து கொண்டு அபுஜஹலினுடைய மண்டையை நோக்கி ஒரு அம்பை குறிவைத்து விடுகின்றார்கள். அம்பு மண்டையை காயப்படுத்துகிறது. பார்த்தார்கள், திரும்பி பார்த்தார்கள், யாரது என்று பார்த்தால் ஹம்சா நிற்கிறார். ஆனால் அங்கே படை சூழ இருந்த அந்த மக்கள் தரையிலே படுத்துக் கொண்டும் தரையை தடவிக்கொண்டும் வேகமாக அங்குமிங்குமாக அந்த கூட்டம் சிதறியது. காரணம், ஹம்சா அல்லவா நிற்கிறார், ஐயோ இவரை நாம் ஏதாவது கேட்டால் நம்மும் நம்முடைய மண்டையும் அதுபோன்று ஆகிவிடுமே என்று தலைதெறிக்க ஓடுகின்றார்கள் அபுஜஹலை சுத்தி இருந்த அந்த மக்கள் எல்லாம். அருகிலே வருகிறார் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அபுஜஹலை நோக்கி, அபுஜஹலே, என்னுடைய அண்ணன் மகன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீ காயப்படுத்துகின்றாயே, வார்த்தைகளால் கொடுமைப்படுத்துகின்றாயாமே, இனிமேல் இது போன்று செய்தால் வேறு விதமாக நடந்துவிடும் என்று எச்சரிக்கை விடுகின்றார்கள் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அது மட்டுமல்ல, அந்த மார்க்கம் பிரகடனப்படுத்தப்படுகிறது முஸ்லிம்களால், நீங்கள் ஏன் அதை தடுக்கின்றீர்கள், உங்களுடைய கடவுள் நாசமாகி விடுமா என்றெல்லாம் அபுஜஹலை நோக்கி இவர்கள் கேட்கின்றார்கள் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அது ஒரு மார்க்கம் என்றெல்லாம் சொல்லுகின்றார்கள். சொல்லிவிட்டு அங்கே வீடு திரும்பி விடுகின்றார்கள் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆனால் அந்த நேரத்திலே, இந்த சம்பவம் நடந்த சமயத்திலே ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. பிறகு வீட்டிற்கு செல்லுகின்றார்கள். நான் எப்படி அப்படிப்பட்ட ஒரு பிரகடனத்தை நான் அபுஜஹலுக்கு முன்பாக சொன்னேன்? என்ன காரணம்? எனக்குள் என்ன மாற்றம் ஏற்பட்டு விட்டது? நான் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு விட்டேனா என்று மனதுக்குள் புலம்பிக் கொண்டே இருக்கின்றார்கள். தன்னுடைய மூதாதையர், ஊர் மக்கள் அனைவரும் பாரம்பரியமாக ஏற்று செயல்பட்டு வரும் சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் நழுவ விட்டுவிட்டு மற்றொரு புது மார்க்கத்தை அதன் போதனைகளை அடிப்படை அம்சங்களையும் முழுமையாக தெரிந்து கொள்ளாத நிலையில் ஆவேசத்தால் உந்தப்பட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதாக சொன்னது எப்படி சரியாகிவிடும் என்றெல்லாம் அங்கே ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யோசனை செய்கின்றார்கள். பிறகு, இறைவா, உண்மையை ஏற்கும் இயல்பை எனக்கு நீ வழங்குவாயாக, அதற்காக என் இதயத்தை விரிவாக்கி அருள்வாயாக, ஐயப்பாடுகளை என்னிடமிருந்து போக்கி விடுவாயாக. இப்படியாக பிரார்த்தித்து தன் நெஞ்சிலே இருந்த அந்த நிம்மதியை ஏற்படுத்தி கொண்டார்கள் ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மறுநாள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபுஜஹலோடு சண்டையிட்ட அந்த நிகழ்வை சொல்லி, பிறகு அவர்கள் இறைவனிடத்திலே வேண்டியதையும் அங்கே சொன்னபோது அல்லாஹ்வுடைய தூதர் ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக பிரார்த்தனையும் செய்கின்றார்கள். பிறகு இந்த பிரார்த்தனை மூலமாக ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உள்ளத்திலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சிறிது சிறிதாக இஸ்லாமிய மார்க்கத்தை போடுகின்றான். பிறகு முழுவதுமாக ஹம்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இப்போதுதான் குறைஷிகளுக்கு நடுங்கியது. நம்மிலே இருந்த தற்காப்பு வீரன் ஒருவன் இஸ்லாமிய மார்க்கத்தை